ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தைந்து. தொகுதி நான்கு. ஆதனம். பாடல் ஐநூற்று நாற்பத்திரண்டு. ஓரணையப்பதம் ஊருவின் மேலேறிட்டு ஆரவலித்ததன் மேல் வைத்து அழகுறச் சீர்திகள் கைகள் அதனைத் தன்மேல் வைக்க பார்திகள் பத்மாசனம் எனலாகுமே. பொருள்: ஒரு காலை எடுத்து அதன் பாதத்தை எதிர் தொடையின் மீது வைத்து இன்னொரு காலை எடுத்து அதன் பாதத்தையும் எதிர் தொடையின் மீது வைக்க வேண்டும். கைகளைச் சீராக இரு முழங்கால்களின் மேல் வைக்க வேண்டும். இவ்வாறு அமைந்த ஆசனமே உலக புகழ் பெற்ற பத்மாசனமாகும். Meaning: Take one leg and place its foot on the opposite thigh. Take the other leg and place its foot on the opposite thigh. The hands should be placed evenly on both knees. The asana formed in this way is the world famous Padmasana. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.